இவ்வளோ லட்சம் பேர் இந்த பலாவை நம்பி, கிட்டத்தட்ட இந்த கடலூர் மாவட்டத்தில் 5 லட்சம் பேர் இந்த முந்திரியை நம்பி இருக்கிறாங்க. முந்திரி விவசாயிகள், முந்திரி இந்த கொட்டை உரிக்கிறது, வர்றது, போது உடைக்கிறது எல்லாம் இருக்கு. சொன்னாங்களே, முந்திரியில அங்க பல பலன்னு இருக்குது, பெருசா இருக்கும், பல பலன்னு இருக்கும், உள்ள ஒண்ணுமே கிடையாது, சத்து கிடையாது. ஆனா இங்க கொஞ்சம் கலர் மாறி இருக்கும், ஆனா சத்து அவ்வளோ சத்து இருக்குது, இதுல ருசியும் இருக்குது. அதுல இதோட நன்மைகள் தெரியாது. முந்திரிக்கு வந்து உலகம்ல எவ்வளோ டிமாண்ட் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா இப்போ உலக அளவில் இந்த முந்திரியை வந்து எல்லா உணவுப் பொருள்லையும் சேர்க்கிறாங்க, எல்லா உணவுப் பொருள்லையும் சேர்க்கிறாங்க. இன்னும் கூடுதல் தான் அதிகமாக டிமாண்ட் இருக்கும். வியட்நாம்லாம் மேப்லேயே கிடையாது முந்திரிக்கு. இன்னைக்கு நம்மளோட அதிகமாக உற்பத்தி செய்யறோம் வியட்நாம் முந்திரியில. இப்படி உலகம் முழு நமக்கு எவ்வளோ இந்த மண் எல்லாமே நமக்கு உடந்தையா இருக்கு. ஆனா இதுல ஊக்குவித்தல் ஒன்றும் கிடையாது. இங்க ஒரு முந்திரி விவசாயம், முந்திரி வந்து பதப்படுத்துகின்ற ஒரு மண்டலம், ப்ராசஸிங், கேஷ்யூ ப்ராசஸிங் ஜோன், இது வந்து அதை ஒரு போட்டு இதுல இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு ஊக்குவிக்கின்ற வகையில ஒன்று உருவாக்கணும். அது இல்லாம ஒரு வாரியம்னு சொல்லி இப்ப வந்துச்சு தேர்தல், ஒரு இங்க இங்க அறிவிச்சாங்க, அமைச்சர் அறிவிச்சாரு, முதலமைச்சர் வந்தார்னு நினைக்கிறேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்பு 10 கோடி ரூபாய் நாங்கள் வாரியத்தை அமைப்போம். 6 மாசம் ஆயிடுச்சு, 1 கோடி 1 பைசா கூட ஒதுக்கீடு செய்யல. தேர்தல் வருது, இதை பற்றி மறுபடியும் ஏமாத்திக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு அது செய்யறோம் இது செய்யறோம்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்குமே உங்களுடன் உறுதியாக இருக்கும். முந்திரி விவசாயிகளாக இருந்தாலும் சரி, பலா விவசாயிகள் இருந்தாலும் சரி, கொய்யா விவசாயிகள் இருந்தாலும் சரி, விவசாயிகளிடம் இருப்போம். என்னுடைய பெற்றோர்களுக்கு பிறகு என்னுடைய கடவுள் விவசாயிகள். நீங்க தான் என்னுடைய கடவுள், உணவளிக்கின்ற கடவுள், உணவு சோறு போடுகின்ற கடவுள், நமக்கெல்லாம் எல்லாம் கொடுக்கின்ற கடவுள்.